இப்போ உங்கள் டோல்கேட்ஸ் அதிகப்படுத்தும் போது எங்களுக்கு வாடகை அதிகமாக இல்லை. இப்போ வாடகை கம்மியாக வரும். இப்போ வாடகையில் தானே நாங்கள் கொடுக்குறோம். இப்போ டிரைவருக்குன்னு ஒரு அமௌண்ட் போயிடுது, டோல்கேட்ஸுக்குன்னு போயிடுது. 10-15 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு வண்டி போடுறாங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? எந்த ஒரு ப்ராஃபிட் ரொம்ப குறைஞ்சிட்டே தான் போகுது. ப்ராஃபிட் யாருக்கும் கிடைக்கல. இதனால் வந்து வண்டி வச்சுருக்கவங்களுக்கு நஷ்டம் தான் ஆகுது.
இப்போ ஒரு இந்த வண்டி ஓட்டுறோன்னா ஒரு 500 ரூபா கொடுத்தாலும் வச்சு டோல்கேட்டுக்கு இப்படி போயிட்டு இந்த இதுக்கு போயிட்டு வந்தாவே 100 ரூபாய் போயிடும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க எல்லா டிரைவரும். கஷ்டப்பட்டு டோல்கேட்னாவே ரொம்ப கஷ்டம் தான். பிஜேபினாவே கஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்ச வரையும்.
150 ரூபா அப் அண்ட் டவுன் 150 ரூபா டோல்கேட்டு போச்சுன்னா 550 ரூபாவில் அப்புறம் எங்களுக்கு என்ன நிற்கும்? டிரைவரோட லைஃபுங்களே மொத்தமாக எல்லாருமே இது பண்ணுறாங்க. சரி, ஓனர் ஆகலாம் ட்ரை பண்ணான்னா ஓனர் ஆகிறதுக்கு தகுதியே இல்லாமல் டிரைவருங்களை மட்டப்படுத்தி தான் பார்க்குறாங்க. அடிப்படை வசதி கூட எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண முடியாதுன்றாங்க. கேட்டால் 10 காசு குறைக்கிறாங்க, 1 ரூபாய் ஏற்றுறாங்க. அந்த மாதிரி ஏற்றிக்கிட்டே போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. மொத்தத்தில் டிரைவருங்களோட லைஃப் முடிஞ்சு போச்சு.
ரோடே மோசம். இதில் டோல் வேறு கட்டிக்கிட்டு இருக்கேன், டெய்லி கட்டிக்கிட்டு இருக்கேன். டெய்லி காலையில் ஒருக்கா சாயந்தரம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். டெய்லி ரோடு பார்த்தா மோசமாக தான் இருக்குது. ஆனால் டோல் பேமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. சிட்டி வழியாக போனால் மைலேஜ் கிடைக்காது. அதனால தான் டோலில் வரோம். டோல் வந்தால் ரோடு அதுக்கு மேலே இருக்குது.
20 ரூபா விற்றுக்கிட்டு இருக்க தக்காளி இப்போ நாளைக்கு 25 ரூபா ஏற்றுவாங்க. எல்லா இதுலேயுமே 10 ரூபா 20 ரூபா கூட தான் செய்யும், குறைய போகிறது கிடையாது. என்றைக்குமே ஒரு 5 ரூபா ஏற்றிட்டாங்க அப்படின்னாலே அந்த காய்கறி அமைப்புகள் எல்லாமே கூட தான் செய்யுது. டோல் உயர வச்சு கண்டிப்பாக அதோட விலைவாசியும் உயர தான் செய்யும்.
இன்னொன்று டோல்கேட்டை வந்து அதிகமாக அவங்க அதிகமாக கூட்டிக்கிட்டே போகிறாங்க ரொம்ப. அதை வந்து கொஞ்சம் இது பண்ணால் கொஞ்சம் மோட்டார்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓனர்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இது அதிகமாக கூட்ட கூட்ட எங்களுக்கு எந்த சேலரியுமே கூட்ட மாட்டாங்க.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசு ஏப்ரல் 1ல இருந்து சுங்க கட்டணத்தை 5லேருந்து 10% வந்து உயர்த்தியிருக்காங்க. அதாவது 5 ரூபாயிலிருந்து 75 ரூபாய் வரைக்கும் சுங்க கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறாங்க அப்படின்னு மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆனா இப்ப மத்திய அரசு பாத்தீங்கன்னா டோல் கேஷை வந்து ஏப்ரல் 1, அதாவது நேத்துல இருந்து 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் உயர்த்தியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து டேக்ஸ் வண்டிக்குன்னு ஏகப்பட்ட டேக்ஸ் பே பண்ணுறோம். வண்டி எடுக்கிறப்பயே டேக்ஸ் வந்து அதிகமாக கட்டி தான் நாங்கள் ரோட் டேக்ஸ் கட்டுறோம். பத்தாவதுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா கோட்டை டேக்ஸ் கட்டுற வண்டி, ரோட் டேக்ஸ் பே பண்ணுறோம். அது இல்லாமல் டோல்கேட்ஸ் இது பண்ணுறோம். டோல்கேட்ஸு வாங்குறவங்க ஓகே, ரோடு ஒன்றும் நீட்னஸாக இல்லை. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேக்ஸ் இது கட்டுறது இல்லாமல் இந்த ரோட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க, ரோடும் சரி பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் வந்து டேக்ஸ் அவங்க அதிகப்படுத்துறது ஓகே, ரோடு நல்லா இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா பரவாயில்ல. எங்களுக்கு இந்த மாதிரி ரோட்ஸ் இருக்கிறத வச்சுட்டு இவங்க ஏற்றுறது என்னத்துக்குன்னு தெரியல.
இல்ல, இப்ப அதை சரி பண்றதுக்காக தான் ஏத்தி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஏங்க வாங்கின அமௌண்ட்டு என்னாச்சுங்க? ஓ, வாங்கினாங்க, இவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்காங்க, அதுக்கான ரீசனே தெரியலையில. அதுக்கே ரீசன் தெரியலாமல் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்னன்னு நம்ம சொல்கிறதுன்னு தெரியல.
இப்ப இந்த டோல்கேட்ல காசு உயர்த்ததுனால மத்த விஷயங்கள்ல வந்து பொருளாதார சிக்கல் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ டீசல் ரேட்டு அதிகமாயிருச்சு, எல்லா பிரச்சனையும் இருக்குது. இப்போ உங்கள் டோல்கேட்ஸ் அதிகப்படுத்தும் போது எங்களுக்கு வாடகை அதிகமாக இல்லை. இப்போ வாடகை கம்மியாக வரும். இப்போ வாடகையில் தானே நாங்கள் கொடுக்குறோம். இப்போ டிரைவருக்குன்னு ஒரு அமௌண்ட் போயிடுது, டோல்கேட்ஸுக்குன்னு போயிடுது. 10-15 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு வண்டி போடுறாங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
எந்த ஒரு ப்ராஃபிட் ரொம்ப குறைஞ்சிட்டே தான் போகுது. ப்ராஃபிட் யாருக்கும் கிடைக்கல. இதனால் வந்து வண்டி வச்சுருக்கவங்களுக்கு நஷ்டம் தான் ஆகுது, சிரமங்கள்.
அப்ப இந்த டோல்கேட் உயர்த்தினது வந்து இது மட்டும் இல்லாம மத்த எல்லா விஷயங்களையும் உங்களை பாதிக்குதுன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக அது எல்லா விஷயத்துலையும் எல்லாத்தையும் பாதிக்குது. இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, சின்ன சின்ன விஷயம்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ட்ராவல்ஸ் மூலியமாக தான் எல்லாருக்கும் இங்கே கிடைக்கிது. இப்போ உங்களுக்கு ஒரு ஃபுட்டு கிடைக்கிது, எல்லா ஊர்லையுமே வாடகைனால தான், உங்களுக்கு வாடகைனால தான் கிடைக்கும். இப்போ எனக்கு டோல்கேட் சேர்த்தும் போது நான் வாடகை சேர்த்து கேட்பேன். இப்போ இது வந்து என்னென்னா மக்களோட அன்றாட தேவையை பாதிக்கும்.
ஆனா இப்போ சுங்கச்சாவடியில பாத்தீங்கன்னா 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் நேத்துல இருந்து மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த திட்டத்தை. இது எப்படி பாக்குறீங்க? இதனால உங்களுக்கு வேற எதனா பாதிப்பு வருமா?
பாதிக்க வருமான பாதிப்பு தான் இருக்கு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். டோல்கேட்டு வந்தாவே ஒரு வாட்டி நம்ம போயிட்டு நான் ரிட்டர்ன் வரேன்னா அதே பைசா தான் உழுது. இப்போ இங்கேருந்து போகிறோன்னா 57 ரூபா இதில் வருது. திருப்பி அங்கே ரிட்டர்ன் வந்தோன்னா பாதி பைசா அதே அமௌண்ட்டு தான் வருது. இப்போ எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா கஸ்டமர் யாரும் கொடுக்க போகிறது இல்லை. வண்டிக்காரர் தான், நாங்கள் தான் வந்து கஷ்டப்பட்டுன்னு. இப்போ ஒரு இந்த வண்டி ஓட்டுறோன்னா ஒரு 500 ரூபா கொடுக்குறாங்க வச்சு டோல்கேட்டுக்கு இப்படி போயிட்டு இந்த இதுக்கு போயிட்டு வந்தாவே 100 ரூபா போயிடும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க எல்லா டிரைவரும் கஷ்டப்பட்டு. டோல்கேட்னாவே ரொம்ப கஷ்டம்தான். ஒன்றும் பிரச்சனை எனக்கு என்ன சொல்ல தெரியல இதை பற்றி.
இந்த கட்டண உயர்வால பொருளாதார ரீதியா வேற எதனா சிக்கல்கள் வருமா உங்களுக்கு?
சிக்கல் பண்ணல நம்மளுக்கு, அதை பற்றி தெரியல நம்மளுக்கு. அதை பற்றி புரியல நம்மளுக்கு.
ஆனா இப்ப இந்த கட்டண உயர்வு வந்து வாகன ஓட்டிகளுக்கு பெரும்பாலும் சிக்கல்ன்றீங்களா?
ஆமாம், இது வந்து ஓனருக்கு பாதிப்பு இல்லையோ, நம்ம வண்டி ஓட்டுறவங்களுக்கு, வண்டி வாங்கி ஓனாக ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். லோடு கொடுக்குறவங்களும் பிரச்சனை கிடையாது, டிரைவருங்களை தான் ரொம்ப அடி வாங்குது. வண்டி
இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இந்த 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமே மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு வந்து 15,000 கோடி வந்து கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து இன்னும் சாலை வசதி வந்து சரியா இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்களிடம் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாலை வச்சு அது காலங்காலமாக தான் இருந்துன்னு தான் இருக்குது. அது பிஜேபி சொல்லவே தேவையில்ல. சுத்தம் மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் எந்த ரோடுமே சரி கிடையாது. இது வந்து நம்ம பேசி பேசி மக்கள் வந்து பேசி பேசி ஒன்றையும் சொல்லறதுக்கு எதுவுமே கிடையாது. பிஜேபினாவே கஷ்டம்தான் எனக்கு தெரிஞ்ச வரையும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கும். ஆமாம்.
ஆனா இப்ப டோல்கேட்ல வந்து 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் மத்திய அரசு வந்து உயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து 5%ல இருந்து 10% வந்து உயர்த்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றுறாங்க, இறக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு 500 ரூவா வாடகை போனோம்னா அந்த டோல்கேட்டை தாண்டி போனோம்னா எங்களுக்கு ஒரு இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டாங்க. 150 ரூபா அப் அண்ட் டவுன் 150 ரூபா டோல்கேட்டு போச்சுன்னா 550 ரூபாவில் அப்புறம் எங்களுக்கு என்ன நிற்கும்? டிரைவரோட லைஃபுங்களே மொத்தமாக எல்லாருமே இது பண்ணுறாங்க. சரி, ஓனர் ஆகலாம் ட்ரை பண்ணான்னா ஓனர் ஆகிறதுக்கு தகுதியே இல்லாமல் டிரைவருங்களை மட்டப்படுத்தி தான் பார்க்குறாங்க. அடிப்படை வசதி கூட எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண முடியாதுன்றாங்க. கேட்டால் 10 காசு குறைக்கிறாங்க, 1 ரூபாய் ஏற்றுறாங்க. அந்த மாதிரி ஏற்றிக்கிட்டே போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. ஓனருங்களுக்கு நம்ம ஓனர்கிட்ட போய் சம்பளம் ஏற்றி கேட்டோன்னா டோல்கேட்டு போயிடுச்சு, அதை போயிடுச்சுன்னு எல்லாமே அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? மத்திய அரசு ஏற்றுறாங்க, கவர்மெண்ட் ஏற்றுறாங்கன்னு மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கினா அப்புறம் நடுத்தர மக்கள்லாம் நாங்கள் எங்கே போகிறது? அப்போ டிரைவரோட லைஃப் என்ன ஆகுறது? டிரைவருங்க நாங்கள் போயிட்டு இங்கே போய் பேச முடியாது, ஓனர்கிட்ட தான் பேச முடியும். ஆனால் அந்த ஓனருங்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே ஏறி போச்சுப்பா, நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வண்டி வாடகை வர வண்டி வாடகையை வந்து டோல்கேட்டு கொடுக்கறதுக்கும் இதுக்கும் சரியாக போகுது. அப்போ உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுக்க முடியும்னு எங்களுக்கு கேள்வி கேட்குறாங்க.
கஸ்டமர்கிட்ட போயிட்டு நம்ம ரெகுலராக ஒரு ரேட்டு போயிட்டுருக்கோம், ஒரு 1000 ரூபா போயிட்டுருக்குன்னு வச்சுங்க. அவங்ககிட்ட போய் நாங்கள் டோல்கேட் ஏற்றிட்டோம், நீங்கள் மேற்கொண்டு ஒரு 200 ரூவா சேர்த்து கொடுன்னா வேறு வண்டி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எங்கள் வண்டிக்கு ரெகுலராக வர வண்டிக்கு அதுவும் அதுலேயும் அடிபட்டுருவோம். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்க இஷ்டத்துக்கு ஏற்றுறாங்க, போகிறாங்க, என்ன வேணால் பண்ணுறாங்க. ஆனால் மொத்தமாக பாதிக்கப்படுறது டிரைவருங்க தான். டிரைவரும் இந்த வண்டி வச்சுக்கிற ஓனருங்க நாங்கள் தான். என்ன பண்ணுறது தெரியல. இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க.
இப்போ அடிப்படை வசதியும் இல்லைன்றீங்க. ஆனால் இந்த ரோடு அமைக்கிறதுக்கு இன்னும் சீரமைக்கிறதுக்கு தான் இந்த டோலை ஏத்துறீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சீரமைக்கிறதாங்க. இங்கேருந்து அந்த இப்போ போரூர் டோல்கேட் எடுத்துங்க. இப்போ இங்கேருந்து தாம்பரம் போங்க. தாம்பரம் போகிறதுக்கிலோ ஒரு 16-17 கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுங்க. அதில் எவ்வளோ தூரத்துக்கு ரோடு நல்லா இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த டோல்கேட்டில் நிற்கணும்னா கொஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவராவது நிற்கணும். சரி, இது 20 நிமிஷம் நம்ம நிற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இது நின்றுட்டு அடுத்தது அதை கிராஸ் பண்ணும்போது தாம்பரம் போகிறதுக்கே 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகுது. அப்போ ரோடு அந்த அளவுக்கு இருக்குது. இப்போது மதுரவாயில் டு இது பண்ணியிருக்காங்க, ரோடு ஃபுல்லாக பள்ளம் எடுத்திருக்காங்க. அதனால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அந்த சின்ன சின்ன வண்டிங்கெல்லாம் பட்டு பட்டுன்னு விழுந்துடும். அதில் பின்னாடி வர வண்டிக்காரன் பட்டுன்னு ஏற்றி ஏறிடுவானுங்க. அப்புறம் உடனே டிரைவருக்கு மேலே பழி போடுறது. தவறு இவங்க பண்ணிவிட்டு மற்றபடி டிரைவருக்கு மேலே தப்பு, இதை தப்புன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? டோல்கேட்டு வசூல் பண்ணுறாங்க, அதுக்கான ரோடு கரெக்டாக இருக்கா? எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாது. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இது கொண்டு வந்ததுனால மற்ற விஷயங்கள பொருளாதார சிக்கல் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, எல்லாமே ஏறிடும். இப்போ இதனால இப்போ லாங்லேருந்து இப்போ பெங்களூர்லேருந்து வண்டி வருதுன்னு வச்சிங்களேன், அங்கேருந்து 10 ரூபாய்க்கு தக்காளி எடுக்கிறான்னா இப்போ அங்கேருந்து உனக்கு சர்வீஸ் சார்ஜ் அதிகமாகுதுல்ல, அதுலேருந்து எல்லாமே ஏறும். அத்தியாவசிய பொருள் எல்லாமே விலை ஏறிடும். சாதாரணமாக இப்போ 10 ரூபா தக்காளி கிலோ இருக்கா, இப்போ இவங்க டோல்கேட் ஏற்றிட்டாங்களா, நாளைக்கு 25 ரூபா ஆகும். ஏன் 25 ரூபா ஆச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் ஏறுது. டிரான்ஸ்போர்ட் ஏறுதுன்னா வண்டி வாடகை ஏறுது. வண்டி வாடகை ஏறினோன்னா அப்போ பொருள் ஏற தானே செய்யும். அப்போ இவங்க செய்கிறது எல்லாமே அதுலேயும் சேர்த்து சார்த்து சின்ன சின்ன விஷயத்துல தான். ஏன் ஒரு பால் பாக்கெட் எடுத்துங்க, எல்லாமே வண்டி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. டோல்கேட் இல்லாமல் எந்த வண்டியும் போக முடியாது. அதுக்கு நாங்கள் டோல்கேட் போகாமல் ஊர் உள்ள போயிட்டு இருக்க முடியும்? சுற்ற முடியாதுல்ல. அப்போ டைமிங் போவோம். சரி, டைமிங் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு தான் இந்த டோல்கேட்டை பாஸ் பண்ணி போகிறோம். இந்த ரோடும் சரி கிடையாது, என்னமே பண்ண முடியாது. எல்லாமே ரேட் ஏறிடும். அப்புறமா சொல்லுவாங்க, அப்புறமா நாங்கள் எல்லாமே கம்மி பண்ணுறோன்னு கவர்மெண்ட்டு. அப்புறம் நம்ம யாருக்காக பேசுகிறது தெரியல. மொத்தத்தில் டிரைவருங்களோட லைஃப் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆனால் டோல்கேட்ல பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன இருக்கிறத விடவும் காசை வந்து உயர்த்தியிருக்காங்க. நேத்துல இருந்து இது வந்து அமலுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது கொஞ்சம் குறைச்சா நல்லது தான். டோலே முக்கியமாக தேவையில்லை. ஆமாம், நாங்கள் வந்து சொந்த வண்டி தான். பார்த்தீங்கன்னா வண்டி வாடகை 10,000 ரூபா கொடுத்தோம்னா அதில் டோலே 1000 ரூபா 5000 ரூபா வந்துடும். சென்னையிலேருந்து இப்போ திருநெல்வேலி போகணும்னா 3000 ரூபா 4000 ரூபா டோல் வந்துடுது. டீசல் 3000 ரூபாய்க்கு போடணும். அதில் எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. இதில் போலீஸ் அது இதுன்னு இருக்குது நிறையா. இதில் எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. டோல் முக்கியமாக தேவையில்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அது வந்து கேன்சல் பண்ணிடலாம் டோலு. இதில் வேறு இப்போ ஏற்றிருக்க வேறு செய்தாங்க. நேற்று நார்மலாக 55 ரூபா உள்ளே வரையில போவையில் 70 ரூபா வரைக்கும் 80 ரூபா வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது முக்கியமாக எங்களுக்கு தேவையில்லை டோல் வந்து.
ஆமாம்.
இந்த டோல் காசு வாங்குறது வந்து ரோடு போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக தான் வாங்குறோம்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இப்போ போரூர் டோலில் நான் நிற்கிறேன். போரூர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் எங்கே ரோடு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ரோடே மோசம். இதில் டோல் வேறு கட்டிக்கிட்டு இருக்கேன், டெய்லி கட்டிக்கிட்டு இருக்கேன். டெய்லி காலையில் ஒருக்கா சாயந்தரம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். டெய்லி ரோடு பார்த்தா மோசமாக தான் இருக்குது. ஆனால் டோல் பேமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. சிட்டி வழியாக போனால் மைலேஜ் கிடைக்காது. அதனால தான் டோலில் வரோம். டோல் வந்தால் ரோடு அதுக்கு மேலே இருக்குது,
இப்போ இதனால பொருளாதார சிக்கல் மற்ற விஷயங்கள வரும்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் வரும். எங்களுக்கு தான் ரொம்ப இது. சொந்த வண்டி வச்சுருக்காங்களா அவங்களுக்கு தான் ரொம்ப நட்டம் வரும். லாபங்கிறது வராது. வாடகை ஏற்ற மாட்டாங்க, வாடகை கம்மியாக தான் வரும் எங்களுக்கு. இதில் டோல் வேறு ஏற்றிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இதில் எங்களுக்கு லாபமே இருக்காது.
இப்போ இதனால மற்ற விஷயங்கள் கண்டிப்பா பாதிக்கப்படும் சொல்றீங்களா?
ஆமாம், எல்லா கம்பெனி எல்லா ட்ராவல்ஸ் வச்சுருக்க டிரான்ஸ்போர்ட்காரங்களுக்குமே பாதிப்பு தான் பொதுவாக.
இப்போ இதை கட்டணம் கம்மி பண்ண சொல்லி பல கட்சி தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட இருக்காங்க. எப்படி 2024 வரைக்குமே தமிழ்நாட்டில் மட்டும் 15,000 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரோடு வசதி வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இன்னுமே வந்து உயர்த்திருக்காங்க இதை.
இல்லை, நீங்கள் அப்படி இல்லைன்னா இப்போ இங்கே கூட பார்க்க வேணாம். நீங்கள் சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் போங்க, ரோடு துப்புரவா மோசம். திருச்சிக்கு அடுத்து கூட மதுரை வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, ரோடே மோசமாக தான் இருக்குது. ஆனால் டோல் பே கட்டினா தான் விடுதாங்க, இல்லை விட மாட்டேங்காங்க. ஆமாம், அது ஃபாஸ்டாக் இல்லைன்னா டபுளாக கட்ட சொல்லுதாங்க. 100 ரூவாய்னா 200 ரூவா கட்ட சொல்லுதாங்க.
இது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு.
ஆமாம். இல்லை, இப்போ எங்களை மாதிரி ஃபாஸ்டாக் வச்சிருக்கோம் ஒரு சிலவங்க சிபே யூஸ் பண்ணுவாங்க, அவங்க ஈஸியாக போட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது. அவங்களுக்குலாம் அக்கௌண்ட்டில் இல்லைன்னா இப்போ யாரையாச்சும் போயிட்டு டோலில் போய் ஃபாஸ்டாக்காரங்களை பார்த்து தான் போட வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டில் அந்த இதில் போனாங்கன்னா அவங்களுக்கு டபுளாக தான் கட்டி கொடுத்துட்டு போகணும். இப்போ 200 ரூவாய்னா 400 ரூவா கொடுத்து தான் போக வேண்டியிருக்கும்.
அது இன்னும் கூடுதல் சிக்கலை தரும்.
ஆ ஆமாம்.
ஆனால் இப்போ டோல்கேட்ல பார்த்தீங்கன்னா முந்தைய இருந்ததை விடக்கும் இப்போ 5 ரூபாயிலேருந்து 75 ரூபாய் வரைக்கும் மத்திய அரசு வந்து உயர்த்தியிருக்காங்க. இது நேத்துல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இப்படி பார்க்குறேன்னா மேடம், இது எல்லாத்துக்கும் கஷ்டம் தானே. நடுத்தர மக்களுக்கு ஒரு டோல் நார்மலாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். இப்போ பெரிய பெரிய வண்டி வச்சுருக்கவங்க இப்போ 300 ரூபாவில் இருக்கும்போது 400 ரூவா வருது. நம்மளுக்கு டிக்கெட்டு உயர்வு அதே ரேட்டில் தான் இருக்குது. 500 ரூபானா 500 ரூவா தான், 600 ரூபானா 600 ரூவா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு இது ரொம்ப கஷ்டம் தான், பாதிப்பு தான், எல்லாத்துக்குமே பாதிப்பு தான். நம்ம ஒரு ஆளுக்குன்னு இல்லை, மொத்த சமூகத்துக்கும் பாதிப்பு தான். இதை பற்றி
இப்போ இந்த உயர்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காக தான் உயர்த்துறோம், ரோடு போடுறதுக்கு, ரோட்ல வந்து மற்ற சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பாதி பாதி வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி இல்லாத வாழ்க்கை தான். ரோடு எங்கேயுமே கிளியராக கிடையாது. ஒரு சில 100 கிலோமீட்டர் நல்லா இருந்துச்சுன்னா 200 கிலோமீட்டர் ரோடு ரொம்ப டேமேஜ் தான். இதை நம்ம வந்து என்னதான் ஆர்குமெண்ட் பண்ணி அதை பெருசு பண்ணாலுமே மறுபடியும் அதே மாதிரி தான் ரோடை போட்டு வைக்கிறாங்க. ஒரு முழுமையாக எந்த இது செயல்பாடு வர்றதில்லை.
இப்போ இதனால மற்ற விஷயங்கள்ல சிக்கல் வரும்னு நினைக்கிறீங்களா பொருளாதார அளவில்?
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உயர்வு தானே. இப்போ 20 ரூபா விற்றுக்கிட்டு இருக்க தக்காளி இப்போ நாளைக்கு 25 ரூபா ஏற்றுவாங்க. எல்லா இதுலேயுமே 10 ரூபா 20 ரூபா கூட தான் செய்யும், குறைய போகிறது கிடையாது. என்றைக்குமே ஒரு 5 ரூபா ஏற்றிட்டாங்க அப்படின்னாலே அந்த காய்கறி அமைப்புகள் எல்லாமே கூட தான் செய்யுது. டோல் உயர வச்சு கண்டிப்பாக அதோட விலைவாசியும் உயர தான் செய்யும்.
இப்போ டோல்கேட் காசு உயர்த்தினது வந்து மற்ற வணிக ரீதியாக எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்களா?
எல்லாத்துக்குமே பாதிப்பு கட்டாயம் உண்டு. யாருக்குமே இது வந்து என்ன சொல்கிறது, கஷ்டம்தான், நஷ்டம்தான் நமக்கு. சரியா? இதை வச்சு நம்மளுக்கு எந்த ஒரு இது ஆதாயம் கிடையாது.
ஆனா இப்போ சுங்கச்சாவடியில கட்டணத்தை வந்து 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க மத்திய அரசு. இது எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு தருது?
ஆமாம், மொத்தத்தில் எல்லாமே பாதிப்பு தான். இதை ஏற்றுறதுனால நம்ம டிக்கெட் ரேட்டு எல்லாமே கூட தான் செய்கிறது. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இது ஏறிக்கிட்டே தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. ரொம்ப மோசம் தான் அது. வேறு என்ன சொல்ல முடியாதான்.
இப்போ இதனால மற்ற பொருட்களோட விலை உயரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக உயரும்ல, உயரும், கண்டிப்பாக உயரும்.
இப்போ இந்த டோல்கேட்டோட கேஷ் உயர்ந்தது வந்து அதுக்கு மட்டும் இல்லாம மற்ற எல்லாருக்கும் பாதிப்பு தருது.
எல்லாத்துக்குமே பாதிப்பு தான், எல்லாத்துக்குமே பாதிப்பு தான், எல்லாமே பாதிப்பு தான். அது
வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இது உயர்ந்தது?
இப்படியே போனால் இது என்ன முடிவுன்னே தெரியல, என்ன சொல்கிறது.
ஆனா இப்படி விலை உயர்த்துறது வந்து ரோடு போடுறதுக்கு இது அத்தியாவசிய தேவைகளுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி
அத்தியாவசிய தேவைகள் இருந்தாலும் விலை மக்களுக்கு தானே பாதிக்கப்படுறது, மக்கள் தானே.
இருக்காங்க? எப்படி பார்த்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 15,000 கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து வசூல் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. ஆனாலும் வந்து ரோடு போடப்படலை, சரியா இல்லைன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. இது எப்படி?
ஆமாம், அதான் இப்போ மேலே அங்கங்கே இப்போ பெண்டிங் வச்சுருக்காங்க, வேலை முழுசாக நடந்த மாதிரி தெரியல. அதுவும் இருக்க தான் செய்யுது, அதுவும் பாதிப்பு தான். சரியான நேரத்துக்கு போக முடியலை, எல்லாமே நடக்குதுங்க.
ஆனா இப்ப சுங்க கட்டணத்தை வந்து 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் மத்திய அரசு வந்து உயர்த்தியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
டோலு எதுவுமே இது பண்ணாமல், ரோடு வசதிகள் அதிகமாக பண்ணாமல் அவங்க டோல்கேட்டை 6 மாதத்துக்கு ஒருக்க கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றபடி வந்து ரொம்ப டிராஃபிக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப டோல்கேட்லலாம் அதிகமாக இதாகுது. அதை வந்து அவங்க கொஞ்சம் இது பண்ணணும். இன்னொன்று டோல்கேட்டை வந்து அதிகமாக அவங்க அதிகமாக கூட்டிக்கிட்டே போகிறாங்க ரொம்ப. அதை வந்து கொஞ்சம் இது பண்ணால் கொஞ்சம் மோட்டார்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓனர்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இது அதிகமாக கூட்ட கூட்ட எங்களுக்கு எந்த சேலரியுமே கூட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த லாபமும் இருக்காது. டிக்கெட்டு ரேட்டையும் கூட்ட முடியாது. டிக்கெட் ரேட்டை கூட்டினா டிக்கெட் ஆகாது. இப்போவுமே ஆல்ரெடியே வந்து 15 டிக்கெட்டு 20 சீட்டில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. வண்டி போயிட்டு வந்தாலே ஓனருக்கு 10,000 15,000 நட்டம் தான். அதில் இவங்க டோல்கேட்டை 6 மாதத்துக்கு ஒருக்க கூட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப சிரமம். எங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும் இனிமேல் சூழ்நிலைக்கு. ஆமாம், ஏன்னா ரோடு ஃபெசிலிஸ்ட்டு அந்தளவுக்கு கிடையாது. ஆமாம், வண்டி மோட்டார்கள் பெருகி போச்சு. பெருக பெருக இவங்க கட்டணத்தையும் கூட்டிகிட்டே போகிறாங்க. கூட்ட கூட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்ப இதனால மற்ற விஷயங்கள்ல பொருளாதார சிக்கல் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எங்களுக்கு வந்து பாதிப்பு அப்படின்னா டிக்கெட் ரேட்டை நாங்கள் கூட்ட முடியாது, அவ்வளோதான். வேறு எங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? டிக்கெட் ரேட்டை வந்து எதுவுமே கூட்ட முடியாது. இதே கட்டணம் தான். முன்னாடி 600 ரூவாய்க்கு தூத்துக்குடி போய்க்கிட்டு இருந்துச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதை விட கம்மியாக தான் போகுது. இப்போ டீசல் விலை கூடி போச்சு. 50 ரூபா இருக்கும்போது இது 600 ரூபா டிக்கெட் ரேட்டு போச்சு. இப்போ 100 ரூபா டீசல் ரேட் ஆச்சு. அதே அமௌண்ட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டம்தான்.
அப்ப முந்தைய இருந்ததை விட இன்னும் நஷ்டமாகும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், நஷ்டம்தான். இப்போ ஆல்ரெடி வந்து வண்டியே வந்து உங்களுக்கு வண்டி ஃபுல்லானா தானே லாபம் வரும். லாபம் அதிக அளவில் வரலனாலும் நட்டம் இல்லாமலாவது போயிட்டு வரணும்ல. டயர் தேய்மானம் இருக்குது, இன்ஜின் தேய்மானம் இருக்குது, ஏசி வண்டிங்கும்போது எல்லாமே தேய்மானம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது ஓனர்கிட்ட நம்ம சேலரி எந்த இதுவுமே கூட்டி கேட்க முடியாதுல்ல.
ஆனா சுங்கச்சாவடி கட்டணம் வந்து 5 ரூபாயில இருந்து 75 ரூபாய் வரைக்கும் மத்திய அரசு இப்போ உயர்த்திருக்காங்க. நேத்துல இருந்து அது அமலுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5%ல இருந்து 10% வரையும் உயர்ந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அடிக்கடி நாங்கள் போயிட்டு வரனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது இல்லாமல் ரோடு சரியில்லை. ஃபஸ்ட்டு ஏகப்பட்ட இடத்துல பள்ளங்குழி. இப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம இங்கேருந்து தாம்பரம் வரைக்கும் போகிறதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அங்கிட்டிருந்து செங்கல்பட்டு டோல் போகணும். ஃபுல்லாகவே ரோடு வழி ஃபுல்லாகவே பள்ளமாக தான் இருக்குது. அதை அவங்க ரெடி பண்ணி கொடுக்கணும். அது இல்லாமல் அந்த ரேட்டு ஏற்றுனதை கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ஆனா பாதிப்பு அதிகமா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
பாதிப்பு அதிகமாக ரோடு பள்ளம். ஃபஸ்ட்டு ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு நல்லா பண்ணி கொடுத்து இது பண்ணால் பரவாயில்ல. ரோடு பள்ளம் குழியாக இருக்குது முக்கால்வாசி. அந்த ரோடு சைடு போக முடியல, ரொம்ப வண்டி ஆடுது, குலுங்குது. அந்த ரோடை ரெடி பண்ணிட்டு உங்கள் கட்டணம் உயர்வு பண்ணால் பரவாயில்ல. ரோடே ஃபஸ்ட்டு நார்மலாக இல்லைல்ல. ரோடை ஃபஸ்ட்டு நார்மலாக போட்டு கொடுக்கணும் முதல்ல அவங்க.